ஆடு சந்தை மாடு சந்தை இல்லாத மனிதர்களுக்கான சந்தை அது. ஆமா, அவர்களிடம் ஒரு சிரிப்பு இருக்கும். ஆஹா, 500 ரூபாய் கிடைச்சிருச்சு, 1000 ரூபாய் கிடைச்சிருச்சு, இன்னைக்கு ஒரு குவார்டர் மிச்சம், ஒரு பிரியாணி கிடைச்சிருச்சு, இன்னைக்கு ஒரு உணவு, இரவு உணவு மிச்சம்ன்ற ஒரு சிரிப்பு இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா அது ஒரு நாளைக்கு மட்டும்தான் நீடிக்கும். 56 ஆண்டுகளாக மாறி மாறி இருபடும் திராவிட கட்சிகளுக்கு நம்மை வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய பரிசு என்னவோ கடைசியில் ஏமாற்றமும் அதே பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சத்தை மட்டும்தான். மறுமுறை திமுக வந்தது கிடையாது. திமுக வந்ததுன்னா அதிமுக, அதிமுக ஆட்சி ஆளுச்சுன்னா அடுத்த 5 ஆண்டுகள் அதிமுக. காரணம், ஒரு வெறுப்பு உங்ககிட்ட இருக்கு. ஜாதிய கட்சிகளை கொண்டு நம் முன்னால் வாக்கு கேட்டு வருபவர்கள் நமக்கான தலைவர்கள் அல்ல. அனைத்து உயிர்களுக்குமான உலக அரசியலை பேசிக் கொண்டிருக்கும் ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தானே. புல்லரிச்சு போய் நான் கேட்டேன், இவன் தாண்டா நம்ம தலைவன், என்னமோ ஒண்ணு புதுசா பண்ண போறாரு, ஸ்மார்ட் ஒர்க் பண்ண போறாருன்னு நான் பின்னாடி போனவ தான் இந்த மருத்துவர் அபிநயா. சாதி பார்த்து போடும் ஓட்டு எனக்கு தீட்டு என்ற கொள்கையை பின்பற்றக்கூடியவள் நான். பறையருக்கு பறையர், நான் பறையருக்கு பறையர், நான் வன்னியருக்கு வன்னியன், நான் தேவருக்கு தேவர், நான் தேவேந்திரருக்கு தேவேந்திரர், அனைத்து சமூகத்திற்குமான பெண் நான். இதில் இறுதியாக நான் அளிக்கக்கூடிய ஒரே ஒரு வாக்குறுதி இந்த தருமபுரி மக்களுக்கு என்னவென்றால், ஆட்சியாளன் செந்தமிழன் சீமானின் தம்பி தங்கைகளே, இனமானமும் தன்மானமும் காக்க இரவு பகலாக உழைத்து கொண்டிருக்கும் எனது கட்சி உறவுகளே, காலையிலிருந்து என்னோடு வேகாத வெயிலில் வெந்து கொண்டிருக்கும் அக்கா சந்தியா அவர்களே, தேர்தல் பணிக்காக சூப்பர் பவராக அனுப்பப்பட்டிருக்கும் என்னுடைய அண்ணன் அரிமா அண்ணன் அவர்களே, மாநில பேச்சாளர் தஞ்சை கரிகாலன் அண்ணன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். மேலும் எங்களுக்கு காலையிலிருந்து இரவு 10:30 வரை பாதுகாப்பை நல்கி கொண்டிருக்கும் காவல்துறையினருக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் எனது வணக்கம். நேற்று தருமபுரியின் தொகுதியில் பொதுக்கூட்டம் நடந்தது. அங்கேயும் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தான் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டத்திற்கு வந்து அமர்ந்திருந்தார்கள். காரணம், அங்கே மனித சந்தை போயிட்டு இருந்தது. ஆடு சந்தை மாடு சந்தை இல்லாத மனிதர்களுக்கான சந்தை அது. ஆமாம், அதை விலை பேசி விற்றுக்கிட்டு இருந்தவர் எடப்பாடியார். ஐயா எடப்பாடியார் விலை பேசி விற்றுக்கிட்டு இருந்தார். ஒரு தலைக்கு 500 ரூபா, 100 ரூபா, ஒரு குவார்ட்ரு, ஒரு பிரியாணி.
இன்னைக்கு கம்பைநல்லூர்ல ஒரு பொதுக்கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தான் இருக்குது. காரணம், இன்னைக்கு ஒரு மனித சந்தை. அதை நடத்தி கொண்டிருப்பவர் மாற்றத்தை கொண்டு வருவோம், முன்னேற்றத்தை கொண்டு வருவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் எனது அண்ணன் அன்புமணி அவர்கள். அதற்கும் தலைக்கு என்ன விலை தெரியுமா? 500 ரூபாய், 1000 ரூபாய், குவார்டர், கோழி பிரியாணி. இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு மத்தியில் இனமானமும் தன்மானமும் காக்க உலகிற்கே அறிவை கடன் கொடுத்த ஒரு பேரினத்தின் கூட்டம், 6 படைகளை கட்டியாண்ட எம் தேசிய தலைவன் மேதகுவை பிரபாகரனின் வழிவந்த ஒரு பெருமை மிக்க இன கூட்டத்தின் சொந்தங்கள் தான் இங்கு கூடியிருக்கும் இந்த 150 இளைஞர்களும் எனது தங்கைகளும். அவர்களிடம் ஒரு சிரிப்பு இருக்கும். ஆஹா, 500 ரூபாய் கிடைச்சிருச்சு, 1000 ரூபாய் கிடைச்சிருச்சு, இன்னைக்கு ஒரு குவார்டர் மிச்சம், ஒரு பிரியாணி கிடைச்சிருச்சு, இன்னைக்கு ஒரு உணவு, இரவு உணவு மிச்சம்ன்ற ஒரு சிரிப்பு இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் அது ஒரு நாளைக்கு மட்டும்தான் நீடிக்கும். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்து பாருங்கள், அனைவர் முகத்திலும் ஒரு கர்வத்தோடு இருக்கும் சிரிப்பு. அந்த சிரிப்பு என்ன சிரிப்பு தெரியுமா? டேய், நான் யாருக்கிட்டையும் காசு வாங்கலடா, நான் எவங்கிட்டையும் கும்பிடு போடலடா, நான் வண்டி வண்டியா எவன் பேச்ச கேட்டும் மேடை ஏறி போலடா, வண்டி ஏறி போலடா, நான் இனமானமும் தன்மானமும் காக்க ஒரு தமிழரின கூட்டத்திற்கு, ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து நிக்கிறேன்டா. அவங்க ஆகச்சிறந்த கருத்துக்களை சொல்லுவாங்க, கொள்கை கோட்பாடுகளை எடுத்து வைப்பாங்க, உலக அரசியலை பேசுவாங்க, அதை பார்க்க போறேன்டான்ற ஒரு கர்வத்தோடு கூடிய சிரிப்பு இருக்கும். 56 ஆண்டுகளாக மாறி மாறி இருபடும் திராவிட கட்சிகளுக்கு நம்மை வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய பரிசு என்னவோ கடைசியில் ஏமாற்றமும் அதே பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சத்தை மட்டும்தான். உங்களோட விலை மதிப்பற்ற வாக்குகளை கொடுக்குறீங்க, நம்பி கொடுக்குறீங்க, திராவிட கட்சிகளை தேர்ந்தெடுக்கிறீங்க. 5 ஆண்டுகள் அந்த கட்சியினால சீரழிக்கப்படுறீங்க. 5 ஆண்டு முடியும் போது, தேர்தல் வரும்போது ஒரு மன விரக்தி இருக்குது, ஒரு ஏமாற்றம் இருக்கு உங்ககிட்ட. என்னடா இப்படி ஓட்டு கேட்டாங்களே, ஒரு வெள்ளத்தை கூட சரி செய்ய முடியல, ஒரு ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியல, கேவலம் ஒரு மது கடைகளை மூட முடியலன்ற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருக்குது. ஆனாலும் என்ன பண்றது, கடைசி நேரத்தில் வரக்கூடிய திரும்பவும் அந்த 500 1000 வாங்கிட்டு அதுல மட்டும் தெளிவா இருப்பீங்க. ஒரு தீமைக்கு மாற்றாக, ஒரு திராவிட கட்சிக்கு மாற்றாக இன்னொரு திராவிட கட்சியை தேர்ந்தெடுத்துருவீங்க. திமுகவுக்கு மாற்று அதிமுகவை தேர்ந்தெடுத்துருவீங்க. ஒரு தடவை கூட திமுக வந்து 5 ஆண்டுகளுக்கு பின்பு மறுமுறை திமுக வந்தது கிடையாது. திமுக வந்ததுன்னா அதிமுக, அதிமுக ஆட்சி ஆளுச்சுன்னா அடுத்த 5 ஆண்டுகள் அதிமுக. காரணம், ஒரு வெறுப்பு உங்ககிட்ட இருக்கு. ஆனா அது ஏன் திரும்ப திராவிட கட்சிகள் கிட்ட உங்களோட உரிமைகளை கொடுக்குறீங்க? ஒரு தீமைக்கு மாற்று இன்னொரு தீமை தானா? ஒரு திராவிடத்திற்கு மாற்று இன்னொரு திராவிட கட்சி தானா? சூரியனுக்கு மாற்று ரெட்டை இலை தானா?
அப்படியே இல்லைனாலும் ஒரு ஜாதிய கட்சிகள் கூட்டணியோட சேர்ந்து வந்ததுன்னா நம் சமூகத்திற்காக அவர் பேசுவார், நம் சமூகத்தின் தலைவர் என்று ஒரு ஜாதிய கட்சிக்கு உங்க வாக்கை செலுத்திடுறீங்க. ஜாதிய கட்சிகளை கொண்டு நம் முன்னால் வாக்கு கேட்டு வருபவர்கள் நமக்கான தலைவர்கள் அல்ல. அவங்கெல்லாம் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் வந்துச்சுன்னா அதை வச்சு அவங்க பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த சமூகத்திற்கான மக்கள், எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் உங்களுக்காக பேசுவேன் அப்படின்றாங்க. ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்? அனைத்து சமூகத்திற்குமான மக்களா இருக்கணும். அது கூட கம்மி தான். அனைத்து உயிர்களுக்குமான மக்களா இருக்கணும். அனைத்து உயிர்களுக்குமான உலக அரசியலை பேசி கொண்டிருக்கும் ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தானே. தன்னின பகையை உருவாக்கி வச்சிருக்காங்க. வன்னியர்களையும் பறையர்களையும் ஒண்ணு சேர விட மாட்டாங்க. தேவர்களையும் தேவேந்திரர்களையும் ஒண்ணு சேர விட மாட்டாங்க. வட மாவட்டங்களா இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்களா இருந்தாலும் சரி, நம் இன ரத்தத்திற்குள் ஒரு இன பகையை உண்டு பண்ணி வச்சிருக்காங்க. காரணம், ஒண்ணு சேர்ந்துட்டோம்னா இந்த போதை தெளிஞ்சிரும் இல்லையா? இந்த சாதிய போதையும் மத போதையும் தெளிந்து விடும் இல்லையா? அதனால பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்பொழுது இந்த களத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதிய கட்சி யாரோடு கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். பிறப்பால் மனிதனை வேறுபடுத்தி காட்டும் சனாதனம் என்ற கொள்கையை பின்பற்றக்கூடிய தீய சக்தியான பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். ஒரு காலத்துல சத்தியமிட்டு சொல்றேன், இது உண்மை, மேடை பேச்சுக்காக நான் சொல்லல. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு மிகப்பெரிய மேடை போட்டு மைக் போட்டு என்னுடைய அண்ணன் அன்புமணி பேசும்போது புல்லரிச்சு போய் நான் கேட்டேன், இவன் தாண்டா நம்ம தலைவன், என்னமோ ஒன்று புதுசா பண்ண போறாரு, ஸ்மார்ட் ஒர்க் பண்ண போறாருன்னு நான் பின்னாடி போனவன் தான் இந்த மருத்துவர் அபிநயா. ரொம்ப காலம்லாம் இல்லை, ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்னாடி தான். இப்பொழுது இந்த கட்சிக்குள்ள, நாம் தமிழர் கட்சியில நான் ஏன் வந்து நின்றுட்டு இருக்கேன்னா, அங்கிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய, அங்கிருந்து எனக்கு கிடைத்த ஒரு செருப்படி தான். எவ்வளோ கேவலமா நம்ம நினைச்சிருக்கோம், ஐயோ இப்படி இந்த இத்தனை ஆண்டு காலமா நம்ம வீணடிச்சிட்டோமே, இப்படி ஒரு சக்தி கிட்ட போயிட்டு நம்ம ஏமாந்துட்டோமேன்ற ஒரு செருப்படி தான் என்னை இங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக பேசக்கூடியவர் எப்படி அனைத்து சமூகத்திற்குமான ஒரு தலைவராக மாற முடியும்ன்றதை சிந்திச்சு பாருங்க.
அதே சமூக பிரிவை சேர்ந்தவள் தான் நானும். ஆனால் நான் என்றைக்குமே அந்த பிரிவை சொல்லி சமூகத்தை சொல்லி ஓட்டு கேட்டது இல்லை. சாதி பார்த்து போடும் ஓட்டு எனக்கு தீட்டு என்ற கொள்கையை பின்பற்றக்கூடியவள் நான். பறையருக்கு பறையர், நான் பறையருக்கு பறையர், நான் வன்னியருக்கு வன்னியன், நான் தேவருக்கு தேவர், நான் தேவேந்திரருக்கு தேவேந்திரர், அனைத்து சமூகத்திற்குமான பெண் நான். இதெல்லாம் ஒரு செருப்புக்கு சமம் எனக்கு. என்னுடைய இனம் என்ன தெரியுமா? தமிழினம். அதை மையமாக கொண்டு நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். சாதி மதங்களை பின்னுக்கு தள்ளுங்கள், நாம் தமிழராய் ஒன்றிணையுங்கள். முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ்மொழி குணர்வின் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலந்தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், எனினும் என்ன என்று இவர்கள் திராவிட அடிமைகள். இப்படிப்பட்ட ஒரு இன கூட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் தான் நம்மளாம். என் அன்பு தங்கைகளை, என் அன்பு தம்பிகளை, எனது பெற்றோர்களை, தாய்மார்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்ககிட்ட மன்றாடி கேட்டுக்கிறேன். சமூக நீதி பேசுவார்கள், ஆனால் அனைத்து சமூகத்திற்குமான தலைவர்கள் அல்ல அவர்கள். சுயமரியாதை பற்றி பேசுவார்கள், ஆனால் ஓட்டுக்கும் காசுக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் இலவசங்களுக்கும் உங்களை கையேந்த வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க போச்சு உங்க சுயமரியாதை? அந்த நிமிடத்துல சுயமரியாதையோட இருக்கணும். நம்ம மக்கள் ஒரு தலை நிமிர்ந்த வாழ்வை வாழணும்னா உங்களை கையேந்த வச்சிருப்பாங்களா? உரிமை தொகை என்ற பெயரில் மாதம் 500 1000, ஏரி வேலை என்ற பெயரில் மாதம் 500 1000, ஒரு நாளைக்கு 30 ரூபாய் உங்களால சம்பாரிச்சிக்க முடியாதா? இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலையில் தான் நாம் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறோம், இனிமேலும் இருப்போம். இதெல்லாமும் கேட்டுட்டு நான் திரும்பவும் திராவிட கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன். என்னோட ஓட்டு பரம்பரை பரம்பரையா உதயசூரியனுக்கு மட்டும்தான், என்னோட ஓட்டு பரம்பரை பரம்பரையாக இரட்டை இலைக்கு மட்டும்தான், என்னோட ஓட்டு பரம்பரை பரம்பரையாக சாதிய கட்சி எனப்படும் மாம்பழத்திற்கு மட்டும்தான், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் என்று நீங்கள் சிந்தித்தீர்களே ஆனால் நான் சத்தியமிட்டு சொல்றேன், இனி வரும் காலங்களில் உங்களோட வருங்கால தலைமுறையினருக்கு, உங்க பேரம் பேத்திகளுக்கு நீங்க செய்யக்கூடிய அது பச்சை துரோகம். நாளைக்கு வந்து உங்க சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்பான். இப்ப குட்டி குட்டியா இருக்கான் பாத்தீங்களா, உங்க வீட்டுல உங்க கையில தவழ்ந்துகிட்டு இருக்கு பாத்தீங்களா, எண்ணி 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள்ல உங்க சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்பான். நீ இருக்கும் போதே தண்ணி இல்லையே, நான் இருக்கும் போது நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் தண்ணி இருக்குமான்னு ஒரு நிமிடம் யோசிச்சு பாத்தியா? கேவலம் அந்த 500ஐயும் 1000த்தையும் வாங்கிட்டு எதுக்காக ஓட்டு போட்ட?
அப்பவே ஒரு கட்சி கத்துச்சு, அப்பவே ஒரு இளைய தலைமுறை கூட்டம் கத்துச்சு, உங்க நில வளங்களை பாதுகாப்போம், நீர் வளத்தை பாதுகாப்போம், மண்ணை பாதுகாப்போம், மழையை பாதுகாப்போம், தூய குடிநீர் கொடுப்போம், நஞ்சில்லா காற்றை கொடுப்போம்னு ஒரு கட்சி கத்திக்கிட்டு இருந்ததே, தெரு தெருவா கூட்டம் போட்டு கத்திக்கிட்டு இருந்ததே, அதுக்கு ஏமா ஓட்டு போடல, அதுக்கு ஏன்பா ஓட்டு போடல, அதுக்கு ஏன்பா அதிகாரத்துல கொண்டு வரலன்னு உங்க சட்டையை பிடித்து கேட்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. ஆகவே நேரமின்மை காரணமாலும் எனது அண்ணன் தஞ்சை கரிகாலன் அவர்கள் ஆகச்சிறந்த கருத்துக்களை உங்கள் முன்னால் எடுத்து வைக்க காத்திருப்பதாலும் என்னுடைய உரையை சுருக்கமாக முடித்து கொண்டு நான் விடைபெறுகிறேன். இறுதியாக நான் அளிக்கக்கூடிய ஒரே ஒரு வாக்குறுதி இந்த தருமபுரி மக்களுக்கு என்னவென்றால், மற்ற அரசியல்வாதிகளைப் போல இதை நிறைவேற்றுவேன், அதை நிறைவேற்றுவேன், இந்த திட்டம், ஒகேனக்கல் திட்டம், காவேரி திட்டம், மொரப்பூர் தருமபுரி திட்டம் என்று அனைத்து பொய் வாக்குறுதிகளையும் உங்களிடம் நான் கொடுக்க விரும்பவில்லை. நான் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வாக்குறுதி, வாக்குறுதிகளை வாக்குறுதிகளாகவே வைக்காமல் அதை நிறைவேற்றி காட்டுவேன். செந்தமிழன் சீமானின் தங்கை, மேதகுவே பிரபாகரனின் தங்கையாகிய நான் வாக்குறுதிகளை நிறைவேற்றி காட்டுவேன் என்பதுதான் எனது வாக்குறுதி. காரணம், 15 ஆண்டுகளாக நாங்கள் சமரசமின்றி சண்டையிட்டுக் கொள்கிறோம். கூட்டணி இல்லை, யாரிடமும் அடிபணியவில்லை. 5க்கும் 10க்கும் எங்களது பிள்ளைகளை அடமானமும் வைக்கல, எங்க கட்சியும் அடமானம் வைக்கல. கடைசி நேரத்தில் கூட்டணி தர்மம் இதை தான் நாங்கள் நிறைவேற்றி காட்ட முடியும். எங்களால் கையெழுத்து மட்டும்தாங்க வாங்க முடியும், எங்களால் மனுக்களை மட்டும்தான் பெற்றிருக்க முடியும், எங்களால் நிறைவேற்றி காட்ட முடியல அப்படின்னு உங்களை ஏமாற்ற மாட்டேன். சமரசமின்றி சண்டையிடுவேன். என்னை நம்பி வாக்கு செலுத்துங்க. நீங்கள் எங்கே அனுப்புறீங்களோ டெல்லிக்கு போய் யார் குரல் கொடுப்பாங்க, உங்களுக்காக யார் பேசுவாங்கன்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. 50 வயசு 60 வயசு மேலே இருக்கிறவங்களை அனுப்புறீங்க, அங்கே போய் என்ன பண்ணுறாங்க? தூங்குறாங்க. உங்களிடம் மன்றாடி கேட்குறேன், சீமானோட பிள்ளை நானு, சமரசமின்றி சண்டையிடுவேன், மாநில உரிமைகளை பெற்று தருவேன், எந்த கூட்டணிக்கும் அஞ்ச மாட்டேன். ஏன்னா எங்ககிட்ட கூட்டணியே இல்லை. உங்களுக்கு நாங்கள் பயப்படக்கூடிய ஒரே ஒரு சக்தி அது மக்களாகிய நீங்கள் மட்டும்தான். உங்களுக்கு மட்டும்தான் நான் பயப்படுவேன், வேற எவனுக்கும் பயப்பட மாட்டேன். என்னை நம்பி வாக்கு செலுத்துங்கள். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்கள். உங்களது நம்பிக்கையை ஒருபோதும் நான் வீணடிக்க மாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். புரட்சி எப்பொழுதும் வெல்லும். நாளை தர்மத்தின் வெற்றியான தர்மபுரி வெற்றி அதை சொல்லும். தமிழ் தாய் வாழ்க, எனது தலைவன் மேதகுவே பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர், தமிழ் தேசியம் வாழ்க, எனது தலைவன் மேதகுவே பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
நன்றி. அடுத்தபடியாக.